Saturday. Today's Gospel. Prayer is not instant food. Prayer is the key of the morning and the bolt of the night. As no one can run a marathon without training, none can live a proper Christian life without prayer. To experience the power of prayer, we have to camp at God's door, knocking and waiting there. We should not run away after knocking the door like little boys. Our problem is that we live in a society of instant food and instant cures, with the result that we often expect God to take our calls instantly. Some 500 years ago in London, a number of poor men were praying for liberty to read the Bible. On the spot where the prayer was held, today stands the world famous building of the Bible Society. Never, never, never give in. Winston Churchill.
ஒருபோதும் உன்னை பிரியா நிலையான உறவொன்று வேண்டும். உடல் கூட எரிந்தால் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும். உன் கையில் என்னை நீ பொறித்தாய், பெயர் சொல்லி அன்பாய் என்னை அழைத்தாய். ஏன் என்னை நீ தெரிந்தாய், என் வாழ்வில் ஏன் நுழைந்தாய்? உன் மாறாத அன்பில் மகிழ்வொன்று கண்டேன், தாய் உணவொன்று தேடும் பிள்ளை போல் நின்றேன், உன்னோடு நான் வாழுவேன். ஒருபோதும் உன்னை பிரியா நிலையான உறவொன்று வேண்டும். கூட எரிந்தால் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மாட்சியை நீங்கள் அடையும் பொருட்டே நாங்கள் அறிவித்த நற்செய்தியின் வழியாக அவர் உங்களை அழைத்தார். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
அக்காலத்தில் மனம் தளராமல் எப்பொழுதும் இறைவனிடம் மன்றாட வேண்டும் என்பதற்கு இயேசு ஓர் உவமை சொன்னார். ஒரு நகரில் நடுவர் ஒருவர் இருந்தார். அவர் கடவுளுக்கு அஞ்சி நடப்பதில்லை, மக்களையும் மதிப்பதில்லை. அந்நகரில் கைம்பெண் ஒருவரும் இருந்தார். அவர் நடுவரிடம் போய், என் எதிரியை தண்டித்து எனக்கு நீதி வழங்கும் என்று கேட்டுக்கொண்டே இருந்தார். நடுவரோ நெடுங்காலமாய் எதுவும் செய்ய விரும்பவில்லை. பின்பு அவர், நான் கடவுளுக்கு அஞ்சுவதில்லை, மக்களையும் மதிப்பதில்லை என்றாலும் இக்கைம்பெண் எனக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருப்பதால் நான் இவருக்கு நீதி வழங்குவேன், இல்லையானால் இவர் என் உயிரை வாங்கிக் கொண்டே இருப்பார் என்று தமக்குள்ளே சொல்லிக்கொண்டார். பின் ஆண்டவர் அவர்களிடம், நேர்மையற்ற நடுவரே இப்படி சொன்னார் என்றால், தாம் தேர்ந்து கொண்டவர்கள் அல்லும் பகலும் தம்மை நோக்கி கூக்குரலிடும்போது கடவுள் அவர்களுக்கு நீதி வழங்காமல் இருப்பாரா? அவர்களுக்கு துணை செய்ய காலம் தாழ்த்துவாரா? விரைவில் அவர்களுக்கு நீதி வழங்குவார் என நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆயினும் மானிட மகன் வரும்போது மண்ணுலகில் நம்பிக்கையை காண்பாரோ என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Will not God see justice done to his elect if they keep calling him day and night? தாம் தேர்ந்து கொண்டவர்கள் அல்லும் பகலும் தம்மை நோக்கி கூப்பிடும் பொழுது கடவுள் நீதி வழங்காமல் இருப்பாரோ? இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த பிள்ளைகள், அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, அபலையின் அழுகுரல் அதிகாரி காதில் விழாவிட்டாலும் ஆண்டவர் காதில் விழுமே. இயேசுமா காவியம். ஆக இன்றைய நற்செய்தியிலே இந்த ஜெபமே ஜெயம், விடாது ஜெபிக்கின்ற ஜெபம் கேட்கப்படும் என்பதை ஆண்டவர் இயேசு இந்த நற்செய்தியின் உவமையின் வாயிலாக, இந்த விதவை பெண் ஒரு நீதிபதியிடம் போய் தினம் தினம் கேட்பதினால் அவருடைய இந்த பிடிவாதத்தை பார்த்து, தொடர் முயற்சியை பார்த்து அவர் அவருக்கு செய்ய வேண்டியதை செய்வார் என்று ஆண்டவர் இயேசு சொல்வதை இத்தகைய கருத்தில் நாம் உணரலாம். Blessed is a man who understands his own weakness, for it is the foundation, root and principle of all his good. When people know themselves to be deprived of divine succor, then they pray all the more. And the more they pray, the more humble their heart becomes. And the greater their joy, the more their prayer is turned to thanksgiving. Isaac the Syrian. தனது பலவீனத்தை உணர்கிறவன் பேறு பெற்றவன். ஏனெனில் அத்தகைய புரிதலே அவனது நன்மைக்கு அடித்தளம், ஆணிவேர், முதன்மை. இறை உதவி இல்லாமையை மக்கள் அறியும் போது அதிகமாக ஜெபிக்கின்றனர். அவர்கள் ஜெபிக்கும் அளவுக்கு அவர்கள் இதயமும் தாழ்ச்சி உள்ளதாக மாறுகிறது. அவர்கள் மகிழ்ச்சி மிகுதியாக ஜெபத்தில் நன்றியும் கூடும். ஆக யாரும் இல்லை என்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும் பொழுது இன்னும் அதிகமாக ஆண்டவரை நாடி தேடி வருவோம். இன்னும் விசுவாசத்துடன் ஜெபிப்போம். வேறு வழியில்லை என்னும் பொழுது இன்னும் விசுவாசம் கூடும். பல சந்தர்ப்பங்களிலே நாமே அதை உணரக்கூடும், உணர முடியும். என்னுடைய வாழ்க்கை அனுபவத்தில் அவ்வப்பொழுது கூறி வருவேன். ஒரு கேம்ப் சென்றிருந்த பொழுது பங்களாதேஷ் நாடு உருவாவதற்கு முன்னால் ஈஸ்ட் பாகிஸ்தானிலிருந்து அகதிகளாக கல்கத்தாவுக்கு நிறைய பேர் உதவி செய்ய போன இடத்திலே எல்லோரும் இறந்து கொண்டிருக்கிறார்கள் தொற்று நோயினால். காலரா, டைஃபாய்டு, பெரியம்மை நோய், இப்படி பேதி, இப்படியாக இறந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சுகாதாரமற்ற ஒரு சூழ்நிலையிலே ஏராளமான மக்கள் இருந்ததினால் இப்படி எபிடமிக்ஸ் ஏற்பட்டு நிறைய பேர் சென்று கொண்டிருந்தார்கள். ஆகவே உதவி செய்ய போனவர்களுக்கும் இந்த அம்மை நோய் பற்றியது. ஆகவே அந்த பெரிய அம்மை வந்தது என்றால் ஒன்று சாவு, இல்லை என்றால் உருகுலைப்பு, முகமெல்லாம் பள்ளம் பள்ளமாக அந்த அம்மை தழும்புகள் நிற்கும். அது ஏற்பட்டது என்றால் இரண்டில் ஒன்று, சாவ விட மாட்டார்கள், அருகில் இருக்கக்கூடிய மருத்துவர்களெல்லாம் ஏதாவது செய்து காப்பாற்றி விடுவார்கள். ஆனால் அந்த அம்மை தழும்புகள் எப்பொழுதும் வாழ்நாள் முழுவதும் இருக்கும் எனும் பொழுது ஜெபித்த ஜெபம், நானும் சரி என்னுடன் இருந்த சகோதரர்களும் மற்றவர்களும் நான் படுத்த படுக்கை அருகிலேயே வந்து திருப்பலி வைத்தார்கள். அந்த கேம்பில் இருந்தக்கூடிய குருவானவரும் மற்ற சகோதரிகளும் வந்து சேர்ந்து அந்த ஜெபமானது வல்லமையாக இந்த கொடிய நோயிலிருந்து பாதுகாத்தது. ஜெபத்தின் தன்மையை உணர முடிந்தால்தான் அந்த ஜெபத்தின் மீது நமக்கு விசுவாசமும் நம்பிக்கையும் ஏற்படும். சோதனையை மன உறுதியுடன் தாங்குவோர் பேறு பெற்றோர். ஏனெனில் அவர்களது தகுதி மெய்ப்பிக்கப்படும் போது தம் மீது அன்பு கொள்ளுவோருக்கு கடவுள் வாக்களித்த வாழ்வாகிய வெற்றி வாகையினை அவர்கள் பெறுவார்கள். யாக்கோபு முதல் அதிகாரம் 12ஆம் வசனம். தம் மீது அன்பு கொள்ளுவோருக்கு கடவுள் வாக்களித்த வாழ்வாகிய வெற்றி வாகையினை அவர்கள் பெறுவார்கள். பிரேயர் ட்ரையம்ஸ், ரெண்டே வார்த்தைகள். ஜெபம் வெற்றியை தரும், ஜெபமே ஜெயம். இந்த ஒரு கருத்தானது நம்முடைய உள்ளத்தின் ஆழத்தில் இருக்க வேண்டும். The divine trader will certainly know how to properly trade in our good wares, to place his great goods at our disposal with amorous solicitude and to promptly hear our prayers. தெய்வீக வர்த்தகர் நமது நற்குணங்களில் முறையாக வர்த்தகம் செய்ய நமது சிறந்த பொருளை நமது செயல்பாட்டுக்கு கனிவுடன் அளிக்க நமது வேண்டுதலை தயவுடன் கேட்க அறிவார். மிகச் சிறந்ததை ஆண்டவர் முன்னால் படைத்தல் வேண்டும். இதைத்தான் நாம் பலிப்பொருளாக படைத்தலாக செய்கிறோம்.
இந்த பூக்களை எல்லாம் எப்படி நாம் ஏற்பாடு செய்திருக்கிறோம்? அருமையாக தெரியக்கூடிய வகையிலே இந்த ஃப்ளோரல் டெக்கரேஷன் என்பது மிகச்சிறந்தது. அது ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கின்ற இந்த அலங்காரம் மிக சிறந்ததாக வைக்கின்றோம். அதே போன்று ஆண்டவர் முன்னால் நம்முடைய உள்ளத்தை கிடத்தும் பொழுது சிறந்ததை கொடுத்தோம் என்றால் நமது வேண்டுதலை தயவுடன் கேட்க அவர் அறிவார். மிகச்சிறந்ததை. அதே போல தான் நீங்கள் பரீட்சை எழுதும்போது அழகாக எழுதுங்கள், அது பேப்பர் திருத்துவோரை ஈர்க்கும் அந்த அழகிய கையெழுத்து. ஆகவே குறைவான மதிப்பெண் போடுகின்ற இடத்தில் கூட சற்று கூடுதலாக போடக்கூடிய எண்ணம் ஏற்படும். அப்படித்தான் ஆண்டவரிடமும் நாம் சிறந்ததை கொடுக்க அவர் நமக்கு சிறந்த ஆசிரை அளிப்பார். திருவாசகம் கூறுகிறது, வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும் அயன்மாருக்கு அரியோய் நீ, வேண்டி என்னை பணி கொண்டாய், வேண்டி நீ யாது அருள் செய்தாய், யானும் அதுவே வேண்டின் அல்லால் வேண்டும் பரிசு ஒன்று உண்டு என்னில் அதுவும் உந்தன் விருப்பமன்றோ. வேண்டத்தக்கது அறிவோய் நீ, எதை வேண்டும் என்று தெரிந்து வைத்திருப்பவர் நீதான். அப்படி நான் அதை தெரிந்து கொண்டு வேண்ட முழுவதும் தருவோய் நீ. கொஞ்சம் பதுக்கி வச்சுக்கிட்டு அல்ல, கடவுளுடைய தாராளம் அமுக்கி குலுக்கி சரிந்து விழும் அளவுக்கு கடவுள் படி அளப்பார். இது கடவுளுடைய தாராளம். வேண்டும் அயன்மாருக்கு அரியோய் நீ, கேட்பவர்களுக்கெல்லாம் நீ கொடுக்கின்ற ஒரு பெரிய சிங்கம், ஒரு தலைவன், அரசன். வேண்டி என்னை பணிகொண்டாய், என்னை நீ ஏற்றுக்கொண்டாய். வேண்டி நீ யாது அருள் செய்தாய், யானும் அதுவே வேண்டினல்லால் வேண்டும் பரிசு ஒன்று உண்டு என்னில் அதுவும் உந்தன் விருப்பம் என்றோ. நீ கேட்பதை கொடுக்கின்றாய், முழுவதுமாக கொடுக்கின்றாய், நிறைவாக கொடுக்கின்றாய். அத்தகைய பரிசுதான் எனக்கு வேண்டும், அதை உந்தன் விருப்பத்தோடு தந்தருள்வீராக என்பது இந்த திருவாசகத்தினுடைய கருத்து. முழந்தாளில் ஜெபிப்போம். Lord Jesus, make my faith strong that I may never doubt your promises. When I face trials and difficulties, help me to trust in your unfailing love and to find joy and contentment in you alone. ஆண்டவராய் இயேசுவே, என் விசுவாசத்தை திடப்படுத்தும், அதனால் உம் சத்தியங்களை சந்தேகிக்காதிருப்பேனாக. எமது வேதனை சோதனை வேளையிலும் உமது அன்பிலே நம்பிக்கை கொண்டு உம்மிலே நிறைவும் மகிழ்வும் காண்பேனாக.
ஏற்று வரமருளும் இறைவாம் காக்கும் கரங்களினால்.
ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஆமென். ஆகட்டும் இறைவா, ஆகட்டுமே, உம் சித்தம் என் வாழ்வில் ஆகட்டுமே. ஆகட்டும் இறைவா, ஆகட்டுமே, உம் சித்தம் என் வாழ்வில் ஆகட்டுமே. தருகின்றேன், தருகின்றேன், என்னையே பலியாய் தருகின்றேன். தருகின்றேன், தருகின்றேன், என்னையே பலியாய் தருகின்றேன். ஆகட்டும் இறைவா, ஆகட்டுமே, உம் சித்தம் என் வாழ்வில் ஆகட்டுமே. ஆகட்டும் இறைவா, ஆகட்டுமே, உம் சித்தம் என் வாழ்வில் ஆகட்டுமே. பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
ஆமென். இயேசுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.